என்ன ஆதிரை எஃப்ஜே கிட்ட என்ன குட் குவாலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால் அதுக்கு பதிலே தெரியாமல் அமைதியாக வந்திருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சுத்தமாக எஃப்ஜே அவர்களுக்கு எந்த குவாலிட்டிஸுமே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஆனாலே தட்டு தட்டு மாதிரி ஒரு பதிலை சொன்னீங்க. ஆனால் அந்த பதிலை எங்களால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பதிலை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஆதிரை அவர்களுக்கு இன்னைக்கு மக்களே ஒரு சரியான டாஸ்க்கை வந்து கொடுத்துருந்தாரு பிக் பாஸ் அவர்கள். ஆக்சுவலாக அந்த சரியான டாஸ்க்கை கொஞ்சம் மோசமாக பண்ணிட்டாங்க ஆதிரை அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி என்ன டாஸ்க் வந்து கொடுத்தாங்க, அப்படி என்ன ஆதிரை அவர்கள் மோசமாக பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதெல்லாம் தாண்டி நம்ம சுபிக்ஷா இருக்காங்கல்ல, சுபிக்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணாதம்மா, குறிப்பாக கம்யூனிட்டி, மீனவர் இதை பற்றி மட்டுமே வந்து பேசிகிட்டு இருக்காத, கொஞ்சம் இப்படி வந்து யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி கேஸ்ட்டு, கம்யூனிட்டி அதை பற்றியெல்லாம் வந்து டீட்டெயிலாக விக்ரம் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் சரியாக தவறா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷாவை பற்றி நான் சொல்லிடுறேன். சுபிக்ஷா அவர்கள் வந்து இந்த மீனவ குடும்பத்திலேருந்து வந்தாங்க இல்லையா, மீனவ கம்யூனிட்டிலேருந்து வந்து வந்திருந்தாங்க. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ ஃபுல்லாகவே பயங்கரமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு எபிசோடில் ஒரு பாட்டு வந்து அவங்களுக்காக வந்து எழுதியிருந்தாங்க. அந்த பாட்டு பயங்கரமாக பேசும் பொருளாக வந்து இருந்தது மட்டும் இல்லாமல் லிரிக்ஸ் எல்லாம் வேறு லெவல் எழுதியிருப்பாங்க சுபிக்ஷா அவர்கள். வினோத் மற்றும் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தான் அந்த லிரிக்ஸ் எல்லாம் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அது நல்லா ஹிட் அடிச்சதுனால விஜய் சேதுபதி பயங்கரமாக பா பாராட்டுறதுனால சுபிக்ஷா வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம மறுபடியும் ஒரு பாட்டு வந்து எழுதுவோம், குறிப்பாக மீனவர்களுக்காக எழுதுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி காலையில் சில லிரிக்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுதுறாங்க. இது வந்து எஃப்ஜே கிட்ட காட்டுறாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம விக்ரம் கிட்டேலாம் வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பீட்டை போட்டு இப்படி பாடலாம் அப்படி பாடலாம் அப்படின்னு சொல்லி எஃப்ஜேவும் அதுக்கப்புறம் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சுபிக்ஷா போதும் சுபிக்ஷா, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணு. ஏன்னா நீ மீனவர் சமுதாயத்துலேருந்து வந்திருக்க, அந்த குடும்பத்துலேருந்து வந்திருக்க, புரியுது எனக்கு, அங்கே படிக்கிறது ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறது ரொம்ப கஷ்டம், படிக்காமல் கூட கடலுக்கு போயிடுவாங்க, எல்லாமே ஓகே தான். கடந்த ஐம்பது நாட்களாக நீ அதை மட்டும் தான் வந்து பேசிகிட்டு இருக்க, அதை பற்றி மட்டும் தான் நீ பாடல்கள் வந்து எழுதிட்டுருக்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது யோசித்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபன்னாக இல்லை வேறு ஒரு சைடை வந்து எழுது பேசு அப்படிங்கிற மாதிரி வந்து விக்ரம் அவர்கள் வந்து ஃபீல் பண்ணி சொல்கிறாப்புல. ஆக்சுவலாக அவர் என்ன மீனிங்கில் சொல்கிறார் அப்படின்னா, ஐம்பது நாட்களாக நீ உன்னுடைய கம்யூனிட்டிக்காக மட்டும்தான் வந்து பேசியிருக்க, அதெல்லாம் தாண்டி உங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஃபன் சைடே வந்து கிடையாதா, உனக்குன்னு ஒரு லைஃப் கிடையாதா, உனக்கு ஒரு ஃபன் லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லு. அதை விட்டு எப்பயுமே வந்து கடல் மீனவர்கள் கஷ்டப்படுறாங்க, இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, இந்த மாதிரி தான் வந்து எழுதிட்டுருக்க. ஸோ கொஞ்சம் இதை கன்சிடர் பண்ணி வேறு மாதிரி கொஞ்சம் எழுது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் சுபிக்ஷா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நான் எங்களுடைய கம்யூனிட்டியிலேருந்து குறிப்பாக எங்களுடைய ஊர்லேருந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துட முடியாது. ஃபஸ்ட் டைம் நான் தான் வந்து யூடியூப்குள்ளார வந்தேன், அதே போல் நான் தான் வந்து ஐஜி அதாவது இன்ஸ்டாகிராம்குள்ளார வந்து வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் இந்த நிலைமையில் வந்து இருக்கேன். கண்டிப்பாக என்னை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்காக வந்து இருக்கும்ல, ஒரு மீனவ பொண்ணு அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சாதிக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும்லண்ணா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விக்கல்ஸ் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓகே நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான், நீ என்ன சொல்ல வந்தியோ அது எல்லாமே சொல்லிட்ட, நீ திரும்ப திரும்ப அதையே வந்து சொல்லிட்டு இருக்காத, பண்ணிட்டு இருக்காத, நீ ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற. ஸோ அப்படி ஆக்டர் ஆகணும் அப்படின்னா மற்ற விஷயத்தையும் நீ கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காட்டணும், ஆனால் நீ இதை மட்டுமே வந்து காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் லிட்ரலாக வந்து எச்சரிக்கிறாப்புல. ஸோ அதில் அடுத்த கட்டத்துக்கு வந்து போகுது அந்த கான்வர்சேஷன். எப்படிப்பட்ட ஒரு கட்டம் அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரம் வந்து சுபிக்ஷா கிட்ட சொல்கிறாங்க, இப்போது நீ வந்து சொல்கிறம்மா உங்கள் ஊருக்கு வந்துட்டா நீங்கள் வந்து பாருங்கள், மீனவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பயங்கரமாக பார்த்துப்பாங்க, அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வந்து இருப்பாங்க, மனசுக்குள்ளே எதுவுமே வந்து வச்சுக்க மாட்டாங்க, அவ்வளோ விருந்தோம்பல் பண்ணுவாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிற. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டால் மட்டும் நாங்கள் என்ன விருந்தோம்பல் பண்ண மாட்டோமா? எங்களுடைய கெஸ்ட்டை வந்து யாருமே நாங்கள் மதிக்காமல் போயிடுவோமா? ஏம்மா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படி தாம்மா பண்ணுறாங்க, தமிழருடைய பண்பாடே வந்து அதுதான். வீட்டுக்கு வந்து அவங்கள உபசரிக்கணும் அப்படின்றது தான் பண்பாடு. அமெரிக்காக்காரனே அவன் வீட்டுக்கு நீ போனான் அப்படின்னா அவன் உபசரிக்க தான் போகிறான். ஸோ அதை வந்து ஒரு பெருசாக சொல்லி காட்டாத அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து ஒரு மாதிரி வந்து பேசியிருப்பாப்புல. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு வந்து தெரியல. ஆக்சுவலாக நீங்களே அதை வந்து டிசைட் பண்ணுங்கள். இப்போ எப்படி இவங்கெல்லாம் வந்து நாங்கள்லாம் மதுரைக்காரங்க, நாங்கள்லாம் இப்படி தாண்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்களோ அதே போல் தான் நீ சொல்கிறதும் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காப்புல விக்ரம். அதுக்கடுத்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறாப்புல. இப்போ கிராமம் அப்படின்னு சொல்லி போ பேசுகிற, மீனவ கிராமங்கள் அப்படின்னு சொல்லி பேசுகிற, அங்கே இருக்கக்கூடிய ஆட்களாக நல்லவங்கன்னு சொல்லி பேசுகிற, பட் அந்த இடத்துல தானே தெருவுக்கு ஒரு ஜாதி வந்து இருக்குது, ஜாதிக்கு ஒரு தெருவு இருக்குது, கம்யூனிட்டிக்கு ஒரு தெருவு இருக்குது. ஸோ கிராமத்துலேயும் வந்து இருக்குது, சிட்டிலையும் வந்து இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி நீ யார் அப்படின்றது தானே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ண அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. சுபிக்ஷா வந்து ஒரு அரை மனசோட தான் அதை வந்து ஏற்றிருப்பாங்க. இது நம்ம எடுத்துக்கலாமா வேணாமா, இவங்க மீனவத்தை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க எப்படி அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக விக்கல்ஸ் விக்ரம் சொன்னதில் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கரெக்ட் இருக்குது, ஆனால் ஒரு டென் பர்சன்ட் வந்து தப்பு இருக்குது. ஓகேவா? அது என்னென்னா அவர் சொல்லியிருப்பார், என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்போ நாங்கள் மட்டும் நான் வீட்டுக்கு வந்து நான் விருந்தோம்பல் பண்ணாமல் விட்டுருவோமா அப்படின்னு சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ இதை வந்து கரெக்டாக எல்லாராலையும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீ யார், எந்த ஊர், எங்கேருந்து வர, நீ எப்படிப்பட்ட ஆள், நீ எந்த ஊருக்குலேருந்து வர, அந்த கம்யூனிட்டியை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக உறிஞ்சி எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதாவது நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில ஆட்கள் வந்து அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரேன். அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, இப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் எதுக்காக வீட்டுக்குள்ளே விடணும் அப்படின்ற மாதிரிலாம் கூட யோசிக்கிற சமுதாயத்துலேயும் நம்ம வந்து இருந்துகிட்ருக்கோம். பட் விக்கல்ஸ் விக்ரம் இப்படி இருக்கிறாரு அப்படின்றது ஒரு பெரிய விஷயந்தான். பட் ஆனாலும் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த இடத்துல கம்யூனிட்டி பார்க்க மாட்டாங்க, கேஸ்ட் பார்க்க மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் எங்களோட விருந்தோம்பலே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சுபிக்ஷா சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் மட்டும் என்னம்மா எல்லாரும் விருந்தோம்பல் தானம்மா பண்ண போகிறோம் அப்படின்ட்டு விக்ரம் சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அதை டீப்பாக அனலைஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து காலையிலே ஒரு பெரிய கான்வர்சேஷனாக பில்டப் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஆதிரை அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த டாஸ்கில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுடைய குட் குவாலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத ஒரே ஒரு குட் குவாலிட்டிஸை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்வதி அவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கேமை வந்து சூப்பராக வந்து விளையாடுறாங்க, கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க, எங்கேயோ நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் சொருகணுமோ அந்த இடத்துல சொருகி ஒரு கேம் வந்து விளையாடுவாங்க, அது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கமருதீனுக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக உங்களுடைய பாண்ட் வந்து சூப்பராக வந்து இருக்குது, ஸோ எந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது, அதனால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களே, ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது ஒரு நல்ல குவாலிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பிரஜன் அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாரம் முழுக்க நீங்கள் அந்த டாஸ்க்குக்காக கொடுத்த சில இன்புட்ஸ் எல்லாம் சூப்பராக வந்துருந்தது, அது ரொம்ப அழகாக இருந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள்லாம் வந்திருந்தாலும் இப்போ ஓகே பக்காவாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வியானா அவர்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஃப் கேம் வந்து அவ்வளோ சூப்பராக விளையாடக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்க செம்மையாக பாயிண்ட்டை பிடிச்சி வந்து பேசுவாங்க, நல்ல ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது யாராவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுவும் அவங்க ஃப்ரெண்டே தப்பு பண்ணாலையும் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு ஆள் தான் வியானா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த இடத்துல தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம் வியானாவுக்கு ஏதாவது தவறுதலாக சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி. பட் அவங்க வந்து பாசிட்டிவாக தான், ரொம்ப பாசிட்டிவாக வந்து சொன்னாங்க. ஆனால் டாஸ்கே வந்து அதுதான், பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்றது தான். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குவாலிட்டிஸ் வந்து சொல்லிகிட்டே வராங்க. இப்போ விக்ரமர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் அவர் இன்புட் வந்து நம்ம கொடுத்தே ஆகணும், இந்த ஷோவுக்கு நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அது வந்து ஒரு குட் குவாலிட்டிஸாக பார்க்குறேன் அப்படின்றாங்க. சுபிக்ஷாவுக்கு வந்து கேமை வந்து கேமை பார்க்கக்கூடிய ஒரு ஆள், இந்த கேமுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள், கேமை எப்படியெல்லாம் விளையாடணும் அப்படின்னு நினச்சி பண்ணக்கூடிய ஒரு ஆளாக தான் வந்து சுபிக்ஷா அவர்களை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு நல்ல குவாலிட்டிஸு சுபிக்ஷாவை பொறுத்தவரையிலையும் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து எஃப்ஜேவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக வருது, ஓகேவா? கடைசியாக மற்றவங்களுக்கெல்லாம் திவ்யாவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நல்ல குவாலிட்டியோட வந்து இருக்கீங்க, காலையில எழுந்து மேக்கப் போட்டுறீங்க, ஸோ அது ஒரு நல்ல குவாலிட்டி, ஏன்னா இந்த ஷோவுக்கு வந்து மேக்கப் போடுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து ஒரு விஷயம், ஒரு விளையாட்டு, இதை வந்து நம்ம இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடித்து நவுத்திங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலையாக இருந்தால் அப்படின்ற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து சொல்கிறாங்க. பட் எஃப்ஜேவுக்கு மட்டும் கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. எஃப்ஜேவை விட்டே விட்டாங்க ஃபைனலாக. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜேவுக்கு சொல்லலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ரொம்ப நேரம் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. யோசித்து அவனுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தி காட்டுறான். நான் உள்ளே இருந்தபோதும் சரி, நான் வெளியே போனதுக்கு அப்புறமும் அவனுடைய திறமைகள் வந்து நிறைய இடங்களில் வந்து காட்டப்படுகிறது. ஸோ அதனால் அது அவருடைய குட் குவாலிட்டிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஃப ரம்யாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் யோசித்து ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா அவர்கள் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, என்னடி இவ்வளோ நேரம் யோசிக்கிற அப்படின்ற மாதிரி. பட் அவங்களுக்கு சொல்லப்பட்டது என்னவா இருந்துச்சு அப்படின்னா, நீ உங்களுடைய கேங்க்கு வந்து ரொம்ப பியூராக வந்திருக்கு, அதை பற்றி எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் அதெல்லாம் நீ காதில் எடுத்துக்கிட்டு, பட் இருந்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீ இருக்க. ஸோ அது ஒரு உன்னுடைய குட் குவாலிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரை சொன்ன சில விஷயங்கள். ஓகே மக்களே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தருணம் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.